ஸ்ரீ சௌனகான்வய பயோனுதம் பூர்ணச்சந்திரம் ஸ்ரீ ஸ்ரீனிவாச குருலப்த ஜனிட்டகந்தம் ஸ்ரீ வேதாந்தயுக்ம வசீகண பிரவீணம் ஸ்ரீ தேகலீஷ குருவரியமஹம் பிரபத்தே. ஸ்ரீ சைலேச தயாபாற்றம் தீபத்யாதி குணாணவம் யதீந்திர பிரவணம் வந்தே ரம்யஜாமாதரம் முனிம். திருப்பாவையின் 8ஆம் பாசுரத்தின் அவதாரிகை. இன்று மார்கழி மாதத்தின் 8ஆம் நாள் திருப்பாவையின் 8ஆம் பாசுரம். இங்கு தாயார் மூன்றாவது பெண்ணை துயிலெழுப்புகின்றார். அதாவது இந்த பெண் எப்படிப்பட்டவர் என்றால் கண்ணனுக்கு மிகவும் சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய பெண். இப்படிப்பட்ட பெண்ணை எழுப்புகின்றார். எப்படி என்றால் மிக்குள்ள பிள்ளைகளும் இங்கிருக்கும் அனைத்து கோபியர்களும் சென்று அந்த தோழியை எழுப்ப வேண்டும். மேலும் இந்த பெண் எப்படிப்பட்டவள் என்றால் கோதுகலமுடைய பாவாய். அதாவது இந்த பெண் கண்ணனை சேவித்தாள் என்றால் குதூகலம் அடைவாள். அதே போன்று கண்ணனும் இந்த பெண்ணை சேவித்தான் என்றால், அதாவது பார்த்தான் என்றால் கண்ணனும் குதூகலம் அடைவான். ஆகையால் இங்கு தாயார் கோதுகலமுடைய பாவாய் என்று கூறுகின்றார். மேலும் இந்த பாசுரத்தில் பெரியார் நம்மாழ்வாருக்கு ஒத்த ஒரு பெண் பிள்ளையை கூறுகின்றார். துள்ளெழுப்பும் பாசுரமான முதல் பாசுரத்தில், அதாவது திருப்பாவையின் 6ஆம் பாசுரத்தில் தாயார் பிள்ளாய் என்று பெரியாழ்வாருக்கு ஒத்த ஒரு பெண் பிள்ளை எழுப்பினார். 7ஆம் பாசுரத்தில் பேய் பெண்ணே என்று குலசேகர ஆழ்வாருக்கு ஒத்த ஒரு பெண் பிள்ளை எழுப்பினார். இந்த பாசுரத்தில் கோதுகலமுடைய பாவாய் என்றும் கீழ்வானம் வெள்ளென்று என்றும் நம்மாழ்வாருக்கு ஒத்த ஒரு பெண் பிள்ளை எழுப்புகின்றார். சுவாமி நம்மாழ்வாருக்கு கிருஷ்ண திருஷ்ணா தத்துவம் என்கின்ற ஒரு திருநாமம் உண்டு. அதாவது கிருஷ்ண பக்தியை ஒரு முழு உருவமாக காட்ட வேண்டும் என்றால் அது நம்மாழ்வாரைத்தான் காட்ட வேண்டும். ஏனென்றால் நம்மாழ்வாரும் எப்படிப்பட்டவர் என்றால் உண்ணும் சோறும் பருகும் நீரும் தின்னும் வெற்றிலை எல்லாம் கண்ணன் என்று இருக்கக்கூடியவர். இப்படிப்பட்ட சுவாமி நம்மாழ்வார் ஒரு கிளியை வளர்த்தார். இந்த கிளி யார் என்றால் சுவாமி நம்மாழ்வாருடைய மனமே இந்த கிளி, அதாவது மனக்கிளியை வளர்த்தார். அப்பொழுது இந்த கிளிக்கு பகவானுடைய அனைத்து நாமங்களையும் சொல்லிக் கொடுத்தார். ஒரு நாள் இந்த கிளியை அழைத்து சுவாமி நம்மாழ்வார் சாதிக்கின்றார், நான் சந்தோஷமாக இருக்கும் பொழுது நீ கிருஷ்ணனுடைய நாமத்தை கூற வேண்டும், நான் துக்கமாக இருக்கும் பொழுது நீ ராமருடைய நாமத்தை கூற வேண்டும். எனக்கு எப்பொழுது துக்கம் வரும் என்றால் கண்ணனுடைய பிரிவினாலே வரும். அப்பொழுது நீ கிருஷ்ணனுடைய நாமத்தை சொன்னால் மேலும் நாம் துக்கம் அடைவேன். ஆகையால் நீ அப்பொழுது கிருஷ்ணனுடைய நாமத்தை சொல்லாமல் ராமருடைய நாமத்தை சொல்ல வேண்டும்.
என்று நம்மாழ்வார் அந்த மணக்கிளிக்கு சொன்னார். ஒரு நாள் நம்மாழ்வார் இதே போன்று நம்மாழ்வார் சந்தோஷமாக இருக்கும் பொழுது அந்த கிளி கிருஷ்ணனுடைய நாமத்தையே சொல்லிக் கொண்டிருந்தது. ஒரு நாள் நம்மாழ்வார் சோகமாக இருந்தார். அப்பொழுது அந்த கிளி ராமருடைய நாமத்தை சொல்லும் வரும்பொழுது கிருஷ்ணனுடைய நாமத்தை சொன்னது. ஏனென்றால் அந்த கிளிக்கும் கண்ணனுடைய நாமம்தான் மிகவும் பிடித்திருக்கிறது. ஆகையால் கிருஷ்ணனுடைய இந்த கிருஷ்ண அனுபவத்தை ஒரு முழு உருவமாக காட்ட வேண்டும் என்றால் சுவாமி நம்மாழ்வாரையே காட்ட வேண்டும். மேலும் இந்த பாசுரத்தில் கீழ்வானம் வெள்ளென்று என்று தாயார் கூறுகின்றார். அதாவது சூரிய உதயோதத்தை கூறுகின்றார். நம்முடைய வைஷ்ணவ சம்பிரதாயத்திற்கு சூரிய உதயம் யார் என்றால் சுவாமி நம்மாழ்வாரே. அவருக்கு வகுலபூஷண பாஸ்கரோதயன் என்கின்ற திருநாமம் உண்டு. பாஸ்கரோதயம் என்றால் சூரிய உதயம். இந்த சம்பிரதாயத்திற்கு, அதாவது வைஷ்ணவ சம்பிரதாயத்திற்கு சூரிய உதயமாக சுவாமி நம்மாழ்வாரே எழுந்தருளியிருக்கின்றார். ஆகையால் இந்த பாசுரத்தில் நம்மாழ்வாருக்கு ஒத்த ஒரு பெண் பிள்ளையை தாயார் கூறுகின்றார். கீழ்வானம் வெள்ளென்று எருமை சிறுவீடு மெய்வான் பரந்தரகான் மிக்குள்ள பிள்ளைகளும் போவான் போகின்றாரை போகாமல் காத்து உன்னை கூவான் வந்து நின்றோம் கோதுகலமுடைய பாவாய் எழுந்திடாய் பாடி பறை கொண்டு மாவாய் பிளந்தானை மல்லரை மாட்டிய தேவாதி தேவனை சென்று நாம் சேவித்தால் ஆவாவென்றாராய்ந்து அருளேலோரெம்பாவாய். இங்கிருக்கும் சம்சாரிகளுக்கு இரவு பொழுது மிகுந்த துன்பத்தை விளைவிக்கும், காலை பொழுது மிகுந்த இன்பத்தை விளைவிக்கும். ஏனென்றால் இந்த இரவில்தான் நரகத்துக்கு செல்லும் காரியங்களை செய்வார்கள். அதாவது திருட்டு, கொலை போன்ற நரகத்துக்கு செல்லும் காரியங்களை செய்வார்கள். ஆனால் பகல் பொழுதில்தான் பகவானை சென்று சேவிப்பது, பகவானுக்கு கைங்கரியம் பண்ணுவது போன்ற நல்ல செயல்களில் ஈடுபடுவார்கள். ஆகையால் இரவு பொழுது அவர்களுக்கு துன்பம் விளைவிக்கும், பகல் பொழுது அவர்களுக்கு இன்பத்தை கொடுக்கும். ஆனால் இங்கிருக்கும் இந்த கோபியர்களுக்கு அப்படி இல்லை. ஏனென்றால் இந்த கோபியர்களிடம் இருந்து கோபாலர்கள் கண்ணனை பிரித்தனர். ஆகையால் கண்ணன் இரவில்தான் இவர்களிடம் வந்து விளையாடுவான். ஆனால் அப்படி இருக்கையில் பாவை நோன்புக்காக இந்த கண்ணனையும் இந்த கோபிகைகளையும் இந்த கோபாலர்கள் சேர்த்து வைத்தார்கள் அல்லவா? இப்படிப்பட்ட நாள் நமக்கு கிடைக்குமா? இந்த காலை பொழுதும் நம்முடன் கண்ணன் இருப்பான், இரவு பொழுதும் நம்முடன் கண்ணன் இருப்பான். ஆகையால் இப்படிப்பட்ட நாள் நமக்கு கிடைத்துவிட்டது, இன்னும் நீ உறங்கிக் கொண்டிருக்கின்றாயே. கீழ்வானம் வெள்ளென்று, இந்த கிழக்கு பக்கம் வெள்ளையாக வெள்ளிந்து விட்டது, அதாவது விடிந்து விட்டது.
இங்கு சூரிய பகவான் வரும்பொழுது அருணோதய காலம் வரும். இதற்கு முன்பிருந்த பாசுரங்களில் தாயார் விடிந்ததற்கான அடையாளத்தை தான் கூறினார். ஆனால் இந்த பாசுரம்தான் சூரியன் வந்ததற்கான கதிர்களை, அதாவது சூரியனுடைய கதிர்களையும் அந்த சாரதியான அருணோதய காலத்தையும் கூறுகின்றார். எருமை சிறுவீடு. அப்பொழுது இந்த கோபாலர்கள் அனைவரும் இந்த மாடுகளிலிருந்து பால் கறப்பதற்கு முன்பு நுனிப்புல்லை மேய விடுவார்கள். அப்பொழுதுதான் அந்த பசுக்கள் அதிக பாலை கறக்கும் என்பதற்காக நுனிப்புல்லை மேய விடுவார்கள். எருமை சிறுவீடு மேய்வான் பரந்தரகான். அப்படி அவையெல்லாம் மேய்ந்து கொண்டிருக்கின்றன, இன்னும் நீ எழுந்திருக்கவில்லையா என்று ஆண்டாள் தாயார் கேட்க, நீங்களோ கிருஷ்ண பக்தியில் சிறந்தவர்கள், உங்களுடைய முகத்திலிருந்து வரும் பொலிவை தான் நீங்கள் பசுக்கள் விடிந்து விட்டது என்றெல்லாம் கூறுகிறீர்கள் என்று உள்ளிருக்கும் பெண் சொல்ல, அதற்கு ஆண்டாள் தாயாரோ, சரி நாங்கள் தவறு செய்து விட்டோம், நீ கூறலாம் அல்லவா, இன்னும் பொழுது விடியவில்லை என்பதற்காக நீ ஏதாவது அடையாளம் கூற வேண்டும் என்று ஆண்டாள் தாயார் கேட்க, அதற்குள்ளிருக்கும் பெண்ணோ, மிக்குள்ள பிள்ளைகளும் இந்த உங்களுடைய பஞ்சலட்சம் குடியிலிருக்கும் பெண்கள் இன்னும் வரவில்லை, இதிலிருந்தே தெரிகிறது நீ இன்னும் பொழுது விடியவில்லை என்று கூற, அதற்கு ஆண்டாள் தாயார் கூறுகின்றார், மிக்குள்ள பிள்ளைகளும் போவான் போகின்றாரை, அவர்கள் கண்ணனை சேவிக்க போகின்றார்கள். அப்பொழுது உள்ளிருக்கும் பெண் கேட்கின்றார், அப்பொழுது அவர்கள் என்னை அலட்சியப்படுத்துகிறார்களா என்று கேட்க, அதற்கு ஆண்டாள் தாயார் கூறுகின்றார், அந்த பெண்கள் அனைவரும் உன்னை தேடினார்கள், நீ வரவில்லை என்று கேட்டவுடன் அணைப்பட்ட பாம்பு போலே, அணை கட்டிய பாம்பு போலே அடுத்த அடி எடுத்து வைக்காமல் உனக்காக அங்க நின்று கொண்டிருக்கிறார்கள். கூவான் உன்னை கூவான் வந்து நின்றோம், ஆகையால் உன்னை நாங்கள் எழுப்ப நாங்கள் வந்திருக்கின்றோம், நீ இன்னும் எழுந்திருக்கவில்லையா என்று ஆண்டாள் தாயார் கூறுகின்றார். இவர்கள் எப்படி பகவானை எப்படி சென்றார்கள் என்றால், அதாவது அக்ரூரர் கண்ணனை சேவிக்க வந்தார் அல்லவா, ஒரு பெரிய படையே கூட்டிட்டு வந்தார். மற்றும் திருப்பதி யாத்திரைக்கு அனைவரும் பாத யாத்திரையாக செல்வார்கள் அல்லவா, அதே போன்று பரமபதத்துக்கு அனைவரும் மிகுந்த சந்தோஷத்துடன் செல்வார்கள் அல்லவா, அதே போன்று இவர்களும் சென்றார்கள். நீ வரவில்லை என்பதற்காக அங்கே அங்கே நின்று கொண்டிருக்கிறார்கள். உன்னை கூவான் வந்து நின்றோம், உன்னை கூப்பிடுவதற்காக நான் வந்திருக்கின்றேன்.
கோதுகலமுடைய பாவாய், நீ எப்படிப்பட்ட பெண் என்றால் உன்னுடைய வீட்டு வாசல் வழியாக நான் சென்றோமேயானால் கண்ணன் அவ்வளவு சந்தோஷப்படுவான். நான் உன்னை கூட்டு சென்று பகவானை அடைந்தோம் என்றால் அவன் எவ்வளவு சந்தோஷப்படுவான் என்று கூறவே முடியாது. அப்படிப்பட்ட பெண் நீ. நீயும் அந்த கண்ணனை பார்த்தால் மிகுந்த சந்தோஷம் அடைவாய். இப்படி நீ தூங்கலாமா? எழுந்திராய். கோதுகலமுடைய பாவாய் எழுந்திராய் பாடி பறை கொண்டு. இப்படி நாம் பகவானுடைய பெயரை நாம் பாட வேண்டும். மாவாய் பிளந்தானை மல்லரை மாட்டிய கேசி என்கின்ற அசுரனை பிளந்து அவன் வதைத்தான் அல்லவா? அப்படிப்பட்ட அவன் யார் என்றால் தேவாதி தேவனை சென்று நாம் சேவித்தால் பெருந்தேவி தாயாருடன் நித்தியமாக கூடியிருக்கும் வரதராஜனே. அதாவது தேவர்களுக்கெல்லாம் தேவன் அவன்தான், அவன்தான் வரதராஜன் என்று கூறுகின்றார். அப்படிப்பட்ட பகவானுடைய பெயரை நாம் பாட வேண்டும். அவனை நாம் சென்று சேவித்தோமே ஆனால் அவன் நம்மை ஆசையுடன் பார்ப்பான். எப்படி என்றால் இந்த தோழி நமக்காக வந்திருக்கின்றது, இந்த கோபியர்கள் அனைவரும் எமக்காக வந்திருக்கிறார்கள், இந்த கோபிகைகளை நாம் சென்று சேவிக்க வேண்டும், ஆனால் இவர்கள் நம்மை தேடி வந்திருக்கின்றார்களே என்று அவன் ஆசையுடன் ஓடி வருவானான். எப்படி என்றால் ஆவாவென்றாராய்ந்து அருளேலோர் எம்பாவாய். அதாவது திருப்பதியில் பகவான் நமக்காக ஆசையுடன் இருப்பானாம். அங்கு திருப்பதியில் இருக்கும் வாசலுக்கு அவாவரச் சூழ்ந்தான் என்கின்ற வாசல். இந்த பகவான் இந்த தோழிகள் நமக்காக வந்திருக்கிறார்கள் என்று ஆசையுடன் பார்ப்பான். ஆகையினால் அந்த வாசலுக்கே அவாவரச் சூழ்ந்தான் என்கின்ற வாசல். இப்படி நாம் அவனை சென்று சேவித்தோமேயானால் அவன் மிகுந்த ஆசையுடன் நம்மை வந்து பார்ப்பான் அல்லவா? ஆகையால் நீ தூங்கக்கூடாது, எழுந்திருக்க வேண்டும் என்று கூறுகின்றார். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீ ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் சுவாமிகள் திருவடிகளே சரணம். திருக்கோயிலூர் எம்பெருமானார் ஜீயர் சுவாமிகள் திருவடிகளே சரணம். கோவிந்தாச்சாரியன் திருவடிகளே சரணம்.